அனைவருக்கும் வணக்கம். Daily box novel audio book channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்க சேனலுக்கு புதுவரவாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்டேட் அண்ட் நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. கதையின் குரலாக சங்கீதா. பல்லவன் தந்த அரியணை, அத்தியாயங்கள் 25 மற்றும் 26. அத்தியாயம் 25. கூண்டு புலிகள். மானவர்மனை அடித்து சித்திரவதை செய்ய வேண்டுமென முதலில் மலையமானோ விக்ரமாதித்தனோ எண்ணவே இல்லை. அந்த சம்பவம் சற்றும் எதிர்பாராத ஓர் அசந்தர்ப்பமான சூழலிலேயே நேர்ந்தது. திருக்கோவிலூர் காட்டில் பாழடைந்த கோட்டையின் பாதாள அறை ஒன்றில் தலையில் பலத்த அடிபட்டு மூர்ச்சித்து விழுந்த மானவர்மன் கண் விழித்த போது ஓர் அழகிய மஞ்சத்தில் படுத்துக் கொண்டிருந்தான். தலையில் நெற்றிக்கு மேலாக வலப்புறத்திலே அடிபட்டு காயம் ஏற்பட்டிருப்பதை அவனால் உணர முடிந்தது. காயம்பட்ட இடத்தை தொட்டு பார்க்க முயன்ற போது யாரோ மருந்திட்டு கட்டும் போட்டிருப்பது தெரிந்தது. அவன் கரேல் என மஞ்சத்திலிருந்து எழுந்தான். ஆனால் அவனை மஞ்சத்திலிருந்து கீழே இறங்க விடாமல் இரண்டு அழகிய தந்த கரங்கள் தடுத்தன. தன் மார்பில் உரிமையுடன் ஊன்றி தன்னை மீண்டும் மஞ்சத்திலே விழச் செய்த அந்த கரங்களின் அழகையும் வளையணிந்த அந்த மென் கரங்களுக்கு இருந்த வலிமையையும் எண்ணி வியந்த மானவர்மன் அந்த கரங்களுக்கு உரிய வனிதையின் மீது தன் விழிகளை படர விட்டான். அழகாய்த்தான் இருந்தாள். மானை போன்ற சாயல், மீனை போன்ற கண்கள், மாங்கொழுந்து வண்ணத்தில் வனப்பான மேனி, வலம் சற்று அதிகமாகவே கொழித்திருந்தது. யார் நீ? இந்த இடத்திற்கு நான் எப்படி வந்தேன் என்று அவளிடம் வினவினான். நீங்கள் தலையில் அடிபட்டு கிடந்ததாக சொல்லி உங்களை இங்கே கொண்டு வந்தார்கள். தலையிலே மருந்திட்டு நான் தான் கட்டு போட்டேன். அடி பலம் இல்லை, ஆழமான காயமும் இல்லை. விரைவாகவே நீங்கள் குணமடைந்து விடுவீர்கள் என்றாள் அவள். மிக்க நன்றி, என் தலையில் மருந்திட்டு கட்டு போட்டதற்கு. என்னை யார் இங்கே கொண்டு வந்து சேர்த்தார்கள்? அவள் அவன் கேள்வியை அலட்சியம் செய்துவிட்டு மஞ்சத்தில் அமர்ந்து அவன் மீது சரிந்தாள். சற்று பருமனானவளாக இருந்த போதும் அந்த அழகியின் செழுமையான பிரதேசங்கள் அவன் மீது இதமாக அழுந்தி பதிந்தன. அந்த உடலின் ஒத்தடம் பாய்ச்சிய உஷ்ணம் அவனுடைய அடிபட்ட ஊமை காயங்களுக்கு மிகவும் இதமாக இருந்தது. ஆனால் அவன் தன் மனதை சபலப்பட்டு விடாமல் கட்டுப்படுத்தியவனாக, நான் கேட்டதற்கு நீ இன்னும் பதில் சொல்லவில்லையே என்று கேட்டவாறே அவளது பிடியிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள முயன்றான். அவளோ தன் அங்கச் செழுமைகளை அவன் மார்பில் நன்றாக அழுந்துவிட்டு தன்னை விலக்க முயன்ற அவன் கரங்களை பற்றியவாறு, உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்க அல்ல நான் இங்கே இருப்பது. உங்களை உபசரிப்பது மட்டுமே என் வேலை. நெடுநேரமாக உறக்க நிலையிலே இருந்திருக்கிறீர்கள். உண்பதற்கு ஏதாவது கொண்டு வரட்டுமா? என்ன வேண்டுமானாலும் கூச்சமின்றி கேளுங்கள். இங்கே உங்களுக்கு கிடைக்காதது எதுவுமே இல்லை என்று புன்னகை தவள மோக கிறக்கம் ஏற்படுத்தும் குரலில் அவள் கூறினாள். அவள் ஒரு கணமாவது மஞ்சத்திலிருந்து அகன்றால் போதும் என்று எண்ணியவனாக மானவர்மன், சரி, மிகுந்த பசியாகத்தான் இருக்கிறது, உணவு கொண்டு வா என்று கூறினான். அவள் எழுந்து அந்த கூடத்தின் ஒரு மூலையில் மெல்லிய திரை தொங்க விடப்பட்டிருந்த இடத்தை நோக்கி நடந்தவாறே இரண்டு கைகளையும் தட்டி ஓசை எழுப்பினாள். அடுத்த கணம் இரண்டு பெண்கள் அந்த திரையை விலக்கிக் கொண்டு அறைக்குள் நுழைந்தனர். அவள் அந்த பெண்களிடம் உணவு கொண்டு வர கட்டளை இட்டுவிட்டு திரும்பி மஞ்சத்தை நோக்கி நடந்து வரலானாள். ஆனால் மானவர்மன் மஞ்சத்தை விட்டு துள்ளி எழுந்து நின்றான். அவளோ பதட்டத்துடன், உங்களுக்கு ஓய்வு தேவை, மஞ்சத்தை விட்டு இறங்கவே கூடாது என்று கூறியபடியே குறைந்த ஆடைகளில் மேனி எழிலெல்லாம் குலுங்கி அசைய ஓடி வந்து அவனை படுக்கையில் தள்ள முயன்றாள். ஆனால் அவன் தன் உடல் சோர்வை பொருட்படுத்தாதவனாக அவளை அப்படியே தன் இரு கரங்களிலும் அள்ளி எடுத்து மஞ்சத்தில் கிடத்தினான். உனக்கு எந்த தீங்கும் விளைவிக்க நான் எண்ணவில்லை. ஆனால் இந்த மாளிகையிலிருந்து நான் உடனே வெளியேறியாக வேண்டும். அதை தடுத்தால் உன் கழுத்தை நிறுத்திவிட்டு செல்லவும் நான் தயங்க மாட்டேன் என்று உறுதி தொனிக்கும் குரலில் கூறி அவளை எச்சரிக்கவும் செய்தான். அவள் அந்த எச்சரிக்கையை சற்றும் பொருட்படுத்தாமல் கலகலவென சிரித்தாள். சற்றென்று தாவி அவன் கழுத்தில் தன் இரு கரங்களையும் கோர்த்து கொண்டு மஞ்சத்தில் பாதி உடலும் அவன் மார்பில் பாதி உடலுமாக ஊசலாடிய வண்ணம், ஒரு பெண்ணின் கழுத்தை நெரித்துக் கொள்கிற அளவு மோசமானவராக உங்களை போன்ற வீரர்கள் இருக்க முடியாது. தவிர இந்த மாளிகையை சுற்றி பலத்த காவல் இருக்கிறது. தப்பிச் செல்லும் எண்ணத்தை விட்டுவிட்டு இங்கிருக்கிற சுகங்களை அனுபவிப்பது புத்திசாலித்தனமான செயல் என்று கூறவும் செய்தாள். புத்தியை தடுமாறச் செய்கிற அந்த நிலையிலும் தன் சித்தத்தை உறுதியாக வைத்துக் கொண்டு கூச்சமின்றி உரசி தழுவுகிற அந்த அழகியை உதறி எறிந்தான் மானவர்மன். அதே சமயம் 2-3 பெண்கள் உணவுப் பொருட்களை அழகிய வட்டில்களில் ஏந்திய வண்ணம் வந்தனர். மேலும் இரண்டொரு பெண்கள் இன்னிசை கருவிகளை ஏந்தி வந்தனர். எல்லோரும் வெளியே போங்கள் என்று கூச்சலிட்டபடியே ஒரு பெண்ணின் கரத்தில் இருந்த மகர யாழை பிடுங்கி வீசி எறிந்தான். அவனுடைய முரட்டு விரல்களில் மோதலில் அந்த மகர யாழ் பயங்கரமான துணிகளை எழுப்பிய வண்ணம் ஒரு தூணிலே மோதி கீழே விழுந்தது. அந்த இளம் பெண்கள் வாழை தோட்டத்தில் புகுந்த மத யானையை கண்டது போல மருண்டனர். ஆனால் அந்த வேளையில் அங்கே விஜயம் செய்த இளைஞனைக் கண்டு அவர்கள் துணிவு வர பெற்றவர்களாக வருபவனுக்கு பணிவான வணக்கம் செலுத்தி நின்றனர்.
என்ன, இலங்கை இளவரசர் ஓய்வெடுத்துக் கொள்ள மறுக்கிறாரா என்று மானவர்மனிடம் சரசமாடிய பெண்ணிடம் வினவியபடியே வந்த சாளுக்கிய இளவல் மானவர்மனுக்கும் வணக்கம் கூறினான். இரண்டு பெண்கள் கொண்டு வந்து போட்ட ஓர் ஆசனத்தில் அமர்ந்து கொண்ட விக்ரமாதித்தன் மானவர்மனையும் மஞ்சத்தில் அமருமாறு கூறி கையை காட்டினான். அதை லட்சியம் செய்யாத மானவர்மன், யார், சாளுக்கிய விக்ரமாதித்தனா? இதெல்லாம் உன் ஏற்பாடுகள் தானா? என்னை நேர் நின்று எதிர்க்க நெஞ்சிலே உரமின்றி வஞ்சனையாக தலையிலே அடித்து வீழ்த்துவிட்டு உபசரணைகள் வேறு செய்கிறாயா என்று சீறினான். நீ தவறாக சிந்திக்கிறாய் மானவர்மா. அந்த பாழடைந்த கோட்டைக்குள் நீ விழுந்த போது உன் தலையில் ஒரு கனத்த மரப்பலகை விழுந்து காயப்படுத்தி இருந்தது. மூர்ச்சையுற்று கிடந்த உன்னை என் ஆட்கள் இங்கே கொண்டு வந்தனர். நான் நல்லெண்ணத்தோடு உனக்கு உபசரணைகள் செய்ய ஏற்பாடு செய்தேன் என்று விக்ரமாதித்தன் கூறிக்கொண்டிருக்கும் போதே ஆவேசத்துடன் இடையிலே குறுக்கிட்ட மானவர்மன், உன் நல்லெண்ணம் பற்றி எனக்கு நன்றாக தெரியும். பல்லவ நாட்டிற்குள் வந்து இருந்து கொண்டு நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். உன் உபசரணைகள் எதுவும் எனக்கு தேவையில்லை. இந்த ஆள் மயக்கி சுந்தரிகளை காட்டி நீ மலையமானை உன் வலையில் வீழ்த்தி இருப்பதைப் போல சிங்களத்து சிங்கத்தையும் பிடித்து விடலாம் என்று கனவு காணாதே என்று கூறினான். நீ நேராக விஷயத்திற்கு வந்துவிட்டாய். அதனால் நானும் சுற்றி வளைக்காமலே சொல்கிறேன். உனக்கு தேவை ஒரு படை உதவி. உன் லட்சியம் இழந்த ஈழ நாட்டை கைப்பற்றுவது. அதற்கு நான் உதவி செய்கிறேன். சாளுக்கியர்கள் உனக்கு பகைவர்களா என்ன என்று இன்முகத்தோடு வினவினான் விக்ரமாதித்தன். இளைஞனாக இருப்பினும் நரித்தனம் என்னும் கண்களுடன் நயமான குரலில் பேசும் அவனது புத்தி சாதுரியத்தை மனதிற்குள்ளாக வியந்தான் மானவர்மன். புலிகேசி தன் புத்திரனுக்கு நன்றாகத்தான் அரசியல் பயிற்சி அளித்துள்ளான் என்று மெச்சவும் செய்தான். பிறகு, உண்மைதான் விக்ரமாதித்தா, சாளுக்கியர்களோடு எனக்கு நேரடி பகை எதுவும் இல்லை. ஆனால் எதை தின்றாவது பசியாறும் இழிபிறவை இல்லை நான். பல்லவ மன்னரை உற்ற தோழனாக எண்ணி வந்தவன், உடன் பிறவா சகோதரனாக பல ஆண்டுகளாக பழகி கொண்டிருப்பவன். என் நண்பனின் எதிரி எனக்கும் எதிரிதான். உன் நட்போ நல் உதவிகளோ எதுவுமே எனக்கு தேவையில்லை. ஆனால் ஒரே ஒரு வருத்தம் மட்டும் எனக்கு உண்டு என்றான். என்ன வருத்தம் சொல் மானவர்மா, எதுவானாலும் நான் தீர்த்து வைக்கிறேன். பல்லவனை விட நல்லவன் நான் என்பதை நீ உணர நான் என்ன செய்ய வேண்டும் சொல் என்று வினவினான் விக்ரமாதித்தன். பல்லவ மன்னரின் எதிரிகள் வீர போரிடுபவர்கள் என்று நான் எண்ணி இருந்தேன். இப்போது என்னாயிற்று? பெண்களை வைத்து பிழைப்பு நடத்தும் இழி பிறவிகள் பல்லவ நாட்டு எதிரிகள் என்பதை எண்ணவே எனக்கு அசூயையாக இருக்கிறது. மானவர்மா, நீ எல்லை மீறுகிறாய். எல்லை மீறி வந்திருப்பவன் நீ. எழுந்து போ வெளியே. மானவர்மன் துணிவுடன் வாயில் புறமாக கையை நீட்டி காட்டியபடி கூறினான்.
இடம் தெரியாமல் வீரம் பேசாதே மானவர்மா, இது நான் தங்கியிருக்கும் இடம். விக்ரமாதித்தனின் குரலிலும் உஷ்ணம் வெளிப்பட்டது. சிறு நரிகள் புகுந்திருப்பதாலேயே குகை அதற்கு சொந்தமாகி விடாது. சிங்கம் புகுந்தவுடன் சிறு நரிகள் உரிமை பேசவும் முடியாது. கிழவன் மலையமானின் துரோக புத்திதான் உனக்கு இடம் தந்திருக்கிறதே தவிர பல்லவன் நாட்டை வெளிப்படையாக எதிர்க்கும் துணிவு இன்னும் மலையமான் நாட்டுக்கு வந்துவிடவில்லை. நினைவிருக்கட்டும், நீ வெறும் இலங்கை இளவரசனோடு மட்டுமல்ல பேசுவது. நாடிழந்து வந்தவன் என்றாலும் நான் பல்லவ நாட்டு படைத்தலைவர்களுள் ஒருவன் என்று கர்ஜித்தான் மானவர்மன். அதனால் தான் உன்னிடம் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறேன். தென்னாட்டு அரசர்கள் அனைவரும் எங்கள் பக்கம் இணைந்து விட்டனர். சத்யாச்சிரிய புலிகேசியின் அடுத்த படையெடுப்பு காஞ்சி கோட்டையை தரை மட்டமாக போகிறது. நீ வீண் வீரம் பேசி களப்பலியாக வேண்டுமா? நன்றாக யோசித்து பேசு என்றான் விக்ரமாதித்தன். மானவர்மனின் சினம் எல்லை கடந்து விட்டது. சிறு பயலே, சிறுமதி பிடித்து பேசுகிற உன்னோடு எனக்கென்ன பேச்சு என்று வெடித்து சிதறியபடியே அவன் அமர்ந்திருந்த ஆசனத்தை எட்டி உதைத்தான். எதிர்பாராத விதமாக அவன் அப்படி செய்துவிட்டதும் விக்ரமாதித்தனால் தவிர்க்க முடியாத நிலையில் அந்த ஆசனம் தலைக்குப்புற கவிழ்ந்தது. அவன் நிலை குலைந்து அருகில் நின்றிருந்த பணிப்பெண்களின் காலடியில் போய் பொத்தென்று வீழ்ந்தான். அவர்கள் பேச ஆரம்பித்த போதே அந்த பெண்கள் அங்கிருந்து விலக எத்தனித்தனர். ஆனால் விக்ரமாதித்தன் சைகையால் அவர்களை அங்கேயே இருக்குமாறு படித்தான். அழகிய பெண்களின் முன்னால் மானவர்மன் அதிக சினமடையாமல் பேசுவான் என்பது அவனது எதிர்பார்ப்பாக இருந்தது. அது பொய்த்து போனது மட்டுமல்லாமல் தான் அவமானப்படவும் நேர்ந்ததும் அவன் மிகுந்த சினத்துடன் எழுந்தான். இந்த அசம்பாவிதம் நிகழ்ந்ததுமே மறைவிலிருந்து வெளிப்பட்ட நாலைந்து முரடர்கள் நொடி பொழுதில் மானவர்மன் மீது பாய்ந்து அவனை பிடித்துக் கொண்டிருந்தனர். விக்ரமாதித்தன் எழுந்து வந்து தன் ஆத்திரம் தீர மானவர்மனின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டான். சூழ்ந்திருந்த அழகு பிசாசுகள் உதடுகள் கிழிய சிரித்தன. இழுத்து வாருங்கள் இவனை என்று உத்தரவிட்டவாறு அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறிய விக்ரமாதித்தன் அவனை மறுபடியும் அன்று இரவுதான் சந்தித்தான். அப்போது மானவர்மனை தூணிலே கட்டி வைத்திருந்தார்கள். சமராபிராமனை ஏற்கனவே புலியடித்து கொன்றுவிட்டதாக வதந்தி பரப்பியாயிற்று. இனி அவன் பிழைப்பதும் சாவதும் எங்கள் கையில் தான் இருக்கிறது. இலங்கையைச் சேர்ந்தவனான நீயாவது புத்திசாலியாக இருப்பாய் என்று நினைத்தேன். அதனால் தான் உன்னை ஆரம்பத்தில் சுதந்திரமாக இருக்க வைத்து உபசரித்தேன். உன் வாய் திமிருக்கு ஏற்ற உபசரணைகளை இனி நீ அனுபவிப்பாய் என்று மேலும் சினத்துடன் கூறினான் விக்ரமாதித்தன். அப்போது மானவர்மன் குமுறும் உள்ளத்தோடு விக்ரமாதித்தன் முகத்தில் காரி உமிழ்ந்து, வஞ்சகம் ஒருபோதும் வென்றதில்லை, வீரம் ஒருபோதும் தோற்பதும் இல்லை. ஒரு வீரனின் இதயத்தை பற்றி உனக்கு எப்படி தெரியும் என்று முழக்கமிட்டான். அதன் விளைவு அடுத்த கணமே அவன் மீது நீண்ட தோள் பின்னலால் ஆன சாட்டை சுழன்று மின்னல் கோடுகளாக நெளிந்தன. இரண்டு காட்டுப் புலிகளையும் கூண்டில் அடைத்தாயிற்று. இனி வாதாபி நகருக்கு புறப்பட்டு விட வேண்டியதுதான் என்று திட்டமிட்டான் விக்ரமாதித்தன். பல்லவனின் இரண்டு கரங்களையுமே முறித்து விட்டது போல அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி, மன நிறைவு. நரசிம்மனின் பக்கம் பரதுர்க்க மர்த்தனரும் அவர் புதல்வன் சமராபிராமனும் பல்லவர்களின் யானைப்படை தலைவனான இலங்கை இளவரசனும் இருக்கும் வரை எத்தனை தென்னாட்டு அரசர்கள் நம் பக்கம் சேர்ந்த போதும் அவனை வெற்றி கொள்வது இயலாத காரியம் என்று சத்யாச்சிரிய புலிகேசியே கூறியிருந்ததால் எத்தனை முக்கியமான எதிரிகளை தான் சிறைப்படுத்தியிருக்கிறோம் என பெருமிதப்பட்டான் விக்ரமாதித்தன். மலையமானும் அன்று மறுநாள் நீங்கள் உடனேயே புறப்பட்டு விடுங்கள் என்று கூறிவிட்டதால் இரவு பொழுதில் விக்ரமாதித்தனின் வாதாபி பயணம் தொடங்கியது. அத்தியாயம் 26. பல்லவ ரிஷபங்கள். மானவர்மனும் கொடும்பாளூர் இளவரசன் சமராபிராமனும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளவும் வாய்ப்பின்றி தனித்தனி வண்டிகளில் ஏற்றப்பட்டிருந்தனர். வையம் என்ற வகையைச் சேர்ந்த கூடார வண்டிகள் அவை. முன்னும் பின்னும் திரைகளிட்டு மறைக்கப்பட்டிருந்தன. இரண்டு பேரும் வண்டிகளின் உள்ளே கைகால்கள் கட்டப்பட்ட நிலையில்தான் அமர்த்தப்பட்டிருந்தனர். ஆயுதம் ஏந்திய வீரர்களின் பலத்த பாதுகாவல் வேறு. விக்ரமாதித்தன் எந்த வண்டியிலும் ஏறி பயணம் செய்யாமல் புரவி வீரர்களுடன் ஒரு சாதாரண வீரனைப் போல முன்னால் சென்று கொண்டிருந்தான். தன்னை சுற்றி ஒரு இளவரசனுக்கே உரிய அந்தஸ்து மரியாதைகள் எதுவும் அப்போது அளிக்கப்பட வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தான் அவன். இரண்டு காரணங்களை உத்தேசித்து அவன் அப்படி கட்டளையிட்டிருந்தான். வழியில் ஆபத்து எதுவும் நேரக்கூடும் என்பது அவன் எதிர்பார்ப்பாக இருந்தது. வீரர்களின் கவனமும் மரியாதைகளும் ஒரே இடத்தில் குவிந்திருந்தால் இவன்தான் விக்ரமாதித்தன் என்று எதிரிகளுக்கு காட்டிக் கொடுப்பதாக அமைந்துவிடும். மானவர்மனோ சமராபிராமனோ தப்பிச் செல்லவும் முயலக்கூடும். இவற்றையெல்லாம் தவிர்க்க காவலர்களின் கவனம் சிதறாது இருப்பது அவசியம் என்று எண்ணினான் விக்ரமாதித்தன். கூண்டில் புலிகளை அடைத்து விட்டது மட்டும் பெரிய சாதனை இல்லை. பத்திரமாக வாதாபிக்கு கொண்டு சென்று தந்தையார் புலிகேசியின் முன்பு நிறுத்தியாக வேண்டுமே என்ற கவலை அவன் உள்ளத்தில் பெரிதாக படர்ந்து கிடந்தது. விக்ரமாதித்தனின் தென்னாட்டு விஜயத்தில் இப்படி ஒரு திட்டம் இல்லைதான். எதிர்பாராமல் தான் அவனால் இந்த அற்புதத்தை சாதிக்க முடிந்திருந்தது. பல்லவனின் மீது ஒரு அசூயையும் குரோதமும் கொண்டுள்ள அரசர்களை சாளுக்கியர்களுக்கு ஆதரவாக ஓர் அணியிலே திரட்டுவதுதான் அவனது நோக்கமாக இருந்தது.
முன்னம் ஒருபோது புலிகேசியின் படையெடுப்பு நிகழ்ந்த போதே தமிழ் அரசர்களின் நாடிகளை பிடித்து வைத்திருந்தனர் சாளுக்கியர்கள். ஓ, அப்போதுதானே அந்த புள்ளலூரில் அமைந்த போர்க்களம் சாளுக்கியர்களுக்கு பொல்லா பழியை தோற்றுவித்து விட்டது. சாளுக்கியர்களின் வீரப்படைகளுடன் நேர் நின்று பொருத முடியாமல் தோற்று ஓடிய பல்லவர்கள் பலத்த காஞ்சி கோட்டையின் மதில்களுக்குள் தலையை உள்ளே இழுத்து பதுங்கிக் கொண்டதை அப்போது தந்தையார் அலட்சியப்படுத்தியது மாபெரும் தவறுதான். அதனால் அன்றோ சாளுக்கிய படைகளை தமிழ் நிலத்தில் நன்றாக நுழையவிட்டு திக்விஜய கீர்த்திகளை சுமந்து அவர்கள் திரும்புகையில் திடீரென துரத்தி வந்து தாக்கினார்கள் பல்லவர்கள். ஆனாலும் அந்த மகேந்திர பல்லவன் அதிசமர்த்தன்தான். வெற்றி மிதப்பிலே படை வீரர்கள் சற்று அசிரத்தையாக இருந்த தருணம் பார்த்து அல்லவா தாக்குதலை துவக்கி இருக்கிறான். புள்ளலூர் ஒரு பெரிய யுத்தம் நிகழ்த்த ஏற்ற இடமல்ல என்பதாலும் நெடிய பயணத்தில் சோர்ந்து கிடக்கும் வீரர்களை வீணே பலி கொடுப்பது விவேகமற்ற செயல் என்பதாலும் அன்றோ நம் தந்தை படையினரை பின்வாங்க ஆணையிட்டார். அதை தன் வீர பிரதாபமாக நாட்டிலே விவரித்து சாளுக்கியனை புறம் முதுகிட்டு ஓட வைத்ததாக வல்லவா செப்பேடுகளில் பொறித்தானாம் பல்லவன். இருக்கட்டும், என் தந்தைக்கு நேர்ந்த பழியை இந்த பல்லவர்களின் இரத்தத்தாலேயே கழுவுகிறேன் என்று மனதிற்குள் கருவியபடியே அந்த கார் இருளில் புரவியை செலுத்திக் கொண்டிருந்த விக்ரமாதித்தன் தன் அருகே வந்த வீரனிடம், எச்சரிக்கையாகவும் விழிப்புடனும் நம் வீரர்கள் இருக்கிறார்களா, புரவியின் மீது தூங்கி வழிந்தபடி வருகிறார்களா என்று ஒரு சுற்று சென்று கவனித்து வா. கூட்டமாகத்தானே செல்கிறோம் என்ற மெத்தனம் ஒருவனுக்கு ஏற்பட்டாலும் அது வரிசையாக அடுத்தவர்களையும் தொத்திக் கொண்டுவிடும். நாம் சிறைப்பிடித்து செல்வது இரண்டு சாதாரண இளவரசர்கள் என்று யாரும் எண்ணிவிட வேண்டாம். பல்லவ நரசிம்மன் என்ற முரட்டு காளையின் இரண்டு கொம்புகளையும் பெயர்த்து எடுத்து செல்கிறோம் என்பது நினைவிலே இருக்கட்டும் என்று கூறினான். அவனது கட்டளையை ஏற்ற அந்த வீரன் அணையிலிருந்து தன் புரவியை விலக்கி சற்று முன்னால் பாய்ந்து செல்லவிட்டு பிரதட்சணமாக வண்டிகளையும் புரவி வீரர்களையும் கவனித்தவாறே ஆங்காங்கு எச்சரிக்கை குரல் எழுப்பியவாறு சுற்றி வந்தான். சாலையில் இரு மருங்கிலும் மரங்கள் அடர்ந்து கிடந்த ஒரு பிரதேசத்தை அவர்கள் அப்போது சமீபித்துக் கொண்டிருந்தார்கள். எதிரே ஒரு மாட்டு மந்தை மெல்ல மெல்ல அசைந்து அசைந்து நடைபோட்டு வந்து கொண்டிருந்தது. நூற்றுக்கணக்கான மாடுகள் தெரிந்ததாலும் இன்னும் தோப்பு பிரதேசத்தில் அவை வந்து கொண்டே இருந்ததாலும் மொத்தம் எவ்வளவு மாடுகள் வருகின்றன, அவை தங்களை கடந்து செல்ல எவ்வளவு நேரமாகும் என்பதை தீர்மானிக்க இயலவில்லை சாளுக்கிய வீரர்களுக்கு. சாலையை ஒட்டிய பகுதிகளில் முட்புதர்கள் மண்டி கிடந்ததால் ஒதுங்கி வழிவிடவும் முடியாமல் இருந்தது. விக்ரமாதித்தனின் கட்டளைப்படியே நாலைந்து வீரர்கள் முன்னேறி சென்று மாடுகளை ஓட்டி வந்தவனிடம் தோப்பிலே மாடுகளை திருப்பிச் சென்று நிறுத்துமாறும் தாங்கள் விரைந்து சென்ற பிறகு அவன் மாடுகளை ஓட்டி செல்லலாம் என்று கூறினர்.
பெரிய தலைப்பாகை கட்டிக்கொண்டு முரட்டு கருப்பு போர்வையால் உடலை போர்த்தி கொண்டு நின்ற அந்த மனிதன் சாளுக்கிய வீரர்களின் கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்டான். பொழுது விடுவதற்குள் நான் குறிப்பிட்ட இடத்திற்கு இந்த மாடுகளை ஓட்டி சென்றாக வேண்டும். வழிவிட்டு ஒதுங்கி நில்லுங்கள். புரவியில் செல்பவர்கள் சிறிது நேரம் ஒதுங்கி நிற்பதால் ஒன்றும் குடிமொழிகை போய்விடாது என்று உறுதியாக அவன் கூறிவிட்டான். சாளுக்கிய வீரர்கள் தனிந்து செல்ல மனமின்றி வீணாக அவனிடம் வாதிட்டனர். ஒருவன் வாளை உருவி காட்டி அவனை மிரட்டினான். எங்களை யாரென்று தெரிந்து கொள்ளாமல் கேவலம் ஒரு மாட்டுக்காரன் நீ வாதிடுகிறாய். உன்னை வெட்டி எறிந்துவிட்டு முன்னேறவும் நாங்கள் தயங்க மாட்டோம் என்று அவன் அதிகார துணியில் பேசிவிட்டதால் அந்த வழிப்பயணம் வழியே போகிற வம்பை விலை கொடுத்து வாங்கியது போல் ஆயிற்று. உன் கத்தலுக்கோ கத்திக்கோ நான் பயப்பட மாட்டேன். அப்படி நான் பயந்தாலும் இந்த மாடுகள் பயப்படாது. வேண்டுமானால் நீங்களே யாராவது இந்த மாடுகளை திரும்ப ஓட்டிச் சென்று தோப்பிலே நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு அசையாமல் நின்று விட்டான் அவன். அவன் நின்றதும் மாடுகளும் அப்படி அப்படியே நின்றுவிட்டன. புரவியில் இருந்தவாறே சாளுக்கிய வீரர்கள் மாடுகளை விரட்டி பார்த்தனர். அவையோ கழுத்து மணிகள் சப்திக்க கொம்புகளை அசைத்த வண்ணம் அப்படியே அடித்து வைத்த சிலைகளைப் போல நின்றிருந்தன. 7-8 வீரர்கள் புரவியிலிருந்து இறங்கி வந்து வண்டிகளில் இருந்த முனைக்களிகளை பிடுங்கி மாடுகளின் மீது வீசினர். துணிந்து நெருங்கிய சிலரை மாடுகள் முட்டித் தள்ளின. ஒரு சாளுக்கிய வீரன் தன் வாளை உருவி 2-3 மாடுகளின் கழுத்தில் வீசி கோடு கிழித்தவாறு உரத்த குரலில் விரட்டி பார்த்தான். வாள் வீச்சில் கிழிப்பட்டு உதிரம் கசிய ஆரம்பித்த பிறகு மாடுகள் சினம் கொண்டு மூர்க்கத்தனமாக அவர்களின் ஊடே பாய்ந்தன. அவ்வளவுதான். மற்ற மாடுகளும் தங்கள் சகாக்களுக்கு நேர்ந்த கொடுமை கண்டு மூக்குத் துளைகளில் புஸ் புஸ் என்று கோப காற்று சீறியெழ தலைகளை சாய்த்து கொம்புகளை குறுவாள்களாக நீட்டியபடி பாய்ந்தன. அந்த கும்பலில் அதுவரை தங்கள் சுபாவத்தை அடக்கிக் கொண்டிருந்த சில முரட்டு ரிஷபங்கள் கோப ஆவேசத்தோடு முன்னேறி சாளுக்கிய வீரர்களின் அஸ்வங்களை தாக்கின. கூர் சீவப்பட்ட அந்த ரிஷபங்களின் கொம்புகளால் கிழிக்கப்பட்டு குருதி சிந்திய சாளுக்கியர்களின் அஸ்வங்கள் தங்கள் முன்னங்கால்களை ஆள் உயரத்திற்கு மேல் தூக்கியபடி எம்பி குதித்து கனைத்தபடி நிலை குலைந்து ஓடத் தொடங்கின. அந்த நிலையில் அஸ்வங்களை கட்டுப்படுத்த இயலாத வீரர்கள் பிடி நழுவி கீழே விழுந்து மாடுகளின் கால்களில் மிதிப்பட்டனர். முறையான கட்டளைகள் ஏதுமின்றி மூண்டுவிட்ட அந்த மூர்க்க ஆவேச தாக்குதலில் கண்டு விக்ரமாதித்தன் வெகுண்டு எழுந்தான். இத்தனை அமளிக்கும் காரணமானவனும் இதில் தனக்கு சம்பந்தமில்லை என்பது போல தனித்து ஒதுங்கி நின்றவனுமான அந்த மாட்டுக்காரனை சும்மா விடக்கூடாது என்று எண்ணியவனாக அவன் அருகே தன் புரவியை செலுத்தினான். ஏய், யார் நீ? எங்கள் பயணத்தை தடுத்து நிறுத்தும் நோக்கத்துடன் தானே இப்படி செய்திருக்கிறாய்?
என்று சினம் மேலிட அவனை வினவினான் விக்ரமாதித்தன். நன்றாக இருக்கிறது. உன் ஆட்களை விட்டு என் மாடுகளை வாளால் கிழிக்க செய்துவிட்டு இப்போது என் மீது குற்றம் சாட்டுகிறாயா? வாயில்லாத ஜீவன்களிடம் வம்புக்கு போய் அவதிப்படுகிற உங்களையெல்லாம் பார்த்தால் சர்வ முட்டாள்களாகத்தான் தெரிகிறது. யார் நீங்கள்? எங்கே பயணம் செய்கிறீர்கள் என்று சற்றும் அச்சமின்றி கூறி பதில் வினா தொடுத்த அந்த மனிதன் தொடர்ந்து, உன்னை போய் கேட்கிறேன் பார். பல்லவ ரிஷபங்கள் உங்கள் அனைவரையும் நமன் உலக அனுப்பி வைக்க தவறாது என்பதுதான் எனக்கே தெரியுமே என்று தனக்குத்தானே அவன் கூறிக்கொள்ளவும் செய்தான். நீ என்ன சொல்கிறாய்? பல்லவ ரிஷபங்களா என்று குரலில் ஐயம் மேலிட வினவினான் சாளுக்கிய இளவல். ஆமாம், இந்த மாடுகள் அனைத்தும் நன்றாக சண்டைக்கு பழக்கப்பட்ட மாடுகள். காஞ்சிபுரத்திற்கு அழைத்து செல்கிறேன். பல்லவ படைகள் அனைவருக்கும் கடுமையான பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது அல்லவா? அதில் இந்த கொள்ளேறு தழுவும் பயிற்சியும் ஒன்று. மூர்க்க ஆவேசமாக மோதும் இந்த காளைகளை சாதாரண வீரர்களால் அடக்க இயலாது. அதற்கு தனி நுட்பமான அறிவு வேண்டும். வீரர்கள் வெறும் பலசாலிகளாக இருந்தால் போதாது. விவேகம் நிறைந்த வீரமே ஒரு தேசத்தை காக்கும் என்பது பல்லவ மன்னரின் கருத்து. படை வீரர்களை கண்டு அஞ்சி நடுங்கும் இந்த பல்லவ ரிஷபங்களை உங்கள் ஆட்கள் விஷம புத்தியுடன் சீண்டி இருக்கின்றனர். விளைவு இன்னும் சிறிது நேரத்தில் தெரிந்துவிடும் என்று சாதாரணமாக கூறினான் அம்மனிதன். விக்ரமாதித்தன் யோசித்தான். நிலைமையோ விபரீதமாகிக் கொண்டிருந்தது. ரிஷபங்கள் மூர்க்கத்தனமாக முன்னேறி கொண்டிருந்தன. சாளுக்கிய வீரர்களின் மரண ஓலம் அவ்வப்போது அதிபயங்கரமாக எழுந்து கொண்டிருந்தது. அவன் சட்டென்று ஒரு முடிவுக்கு வந்தவனாக தன் எதிரே நின்றிருந்த மாட்டுக்காரனிடம், அப்பா, நீ வயதிலே பெரியவனாக தெரிகிறாய். உன்னிடம் வருத்தம் தெரிவிப்பதில் எனக்கொன்றும் தாழ்வில்லை. என் ஆட்கள் புத்தி கெட்டுப்போய் இந்த விபரீதத்தை உருவாக்கி விட்டார்கள். நீ பெரிய மனது பண்ணி இந்த மாடுகளை கட்டுப்படுத்து. நாங்கள் ஒதுங்கி நின்று உனக்கு வழிவிட்டு விடுகிறோம் என்று பணிவாக கூறியவாறே ஒரு சிறு துணி முடிச்சை வீசி எறிந்தான். அதை ஏந்தி கொள்ளும் போதே கலகலவென்று எழுந்த சப்தங்களால் அது வராகங்கள் உள்ள காசுப்பை என்பதை உணர்ந்த அந்த மாட்டுக்காரன், இளைஞனே, நீ புத்திசாலிதான். எனக்கு பொற்காசெல்லாம் அவசியமில்லை. நீ பணிந்து வருத்தத்துடன் வேண்டிக் கொண்டதே போதும். இதோ நொடியிலே நிலைமையை சரி செய்து விடுகிறேன் என்று கூறியபடியே அந்த நாணய முடிச்சை அவனிடமே திருப்பி வீசி எறிந்துவிட்டு ஒரு பந்தத்தை கொளுத்தி எடுத்துக்கொண்டு ஆவேச தாக்குதல் நிகழ்த்தி கொண்டிருந்த அந்த மாடுகளினூடே சர்வ அலட்சியமாக பாய்ந்து சென்றான். அந்த மனிதனின் குரலில் அப்படி என்ன மந்திர சக்தி இருந்தது தெரியவில்லை. அவன் உரத்த குரலில் எழுப்பிய ஒலி குறிப்புகளுக்கு அந்த ரிஷபங்கள் செவி சாய்த்தன. அக்கணமே தங்கள் தாக்குதல்களை நிறுத்தவும் செய்தன.
விக்ரமாதித்தன் அவனுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு தன் ஆட்களை சாலை ஓரமாக ஒதுங்கி நிற்க உத்தரவிட்டான். மாடுகள் முட்டி மோதிக்கொண்டு மிச்சம் இருந்த பாதி சாலையில் விரைந்தன. நூற்றுக்கணக்கான மாடுகளுக்கு நடுவே ஆங்காங்கே ஒரு சில ஆட்களும் கையிலே நீண்ட கழிகளை ஏந்திச் சென்றனர். அவர்கள் அனைவருமே போய் சேர்ந்த பிறகு விக்ரமாதித்தன் தன் வீரர்களிடம் மிகவும் கோபித்துக் கொண்டான். முட்டாள்களே, உங்கள் அறிவீனத்தால் எத்தனை பெரிய அசம்பாவிதம் நிகழ்ந்து விட்டது. மாடுகளை முதலில் வாளெடுத்து சீண்டி விட்டவன் யார்? இழுத்து வா இங்கே என்று கூவினான் அவன். மாடுகளை சீண்டியவன் எப்போதோ பரலோகம் போயிருந்தான். மேலும் இரண்டொருவர் யம கிங்கரர்களின் வருகைக்காக காத்திருந்தனர். 7-8 பேர் குடல் சரிந்த நிலையில் மண்ணிலே புரண்டு கொண்டிருந்தனர். அவர்களை எல்லாம் விக்ரமாதித்தன் வண்டிகளிலே தூக்கி போட்டுக்கொண்டு உடனே தொடர்ந்து பயணத்தை மேற்கொள்ள துரிதப்படுத்தினான். அருகில் ஏதாவது ஊர் வரும்போது சிகிச்சை செய்து கொள்ள அவர்களை இறக்கிவிடலாம் என்றும் கூறினான். அவனது உத்தரவுப்படி காயம்பட்டவர்களை தூக்கி வண்டிகளில் போட போன போதுதான் மானவர்மனும் சமராபிராமனும் காணாமல் போய்விட்டார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள முடிந்தது. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.